Hi guys, welcome to Mokshi Studio. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி கொல்கத்தாவுக்கும் ராஜஸ்தான் ராயல்ஸுக்கும் பலப்பரீட்சை நடக்க இருக்கிறது. புள்ளி பட்டியலில் முதல் 10 இடங்களில் அந்த 4 இடத்த பிடிக்கும் அணி தான் அந்த அரையிறுதிப் போட்டிக்கு முன்னேறும். எல்லா அணிக்குமே முதல் போட்டி நடந்து முடிஞ்சிருச்சு. இதில் கொல்கத்தாவும் ராஜஸ்தானும் பார்த்திங்கன்னா கடைசி இடத்த பிடிச்சிருக்காங்க. இதில் கொல்கத்தாவும் ராஜஸ்தானும் பார்த்திங்கன்னா கடைசி இடத்த பிடிச்சிருக்காங்க. இந்த இரண்டு அணிகளில் இன்றைக்கி வெற்றி பெற அணி முதல் அந்த 5 இடத்துக்குள்ளே வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ரன்னிலையும் பார்த்திங்கன்னா ரன் ரேட்லேயும் அதிகமான சேசிங்கோ இல்லை வந்து முதல் பேட்டிங் பிடிச்சி அதிக ரன் வித்தியாசத்திலே வெற்றி பெற வேண்டும். அதனால் இந்த இரண்டு அணியுமே இன்னைக்கு கடுமையாக போராடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. kkr பார்த்திங்கன்னா ஆர்சிபிக்கு எதிராக பந்து வீச்சில் கொஞ்சம் கோட்டையை விட்டதுனால தான் தோல்வி அடைச்சாங்க. ராஜஸ்தானும் பார்த்திங்கன்னா எஸ்ஆர்ஹெச்சுக்கு எதிராக பந்து வீச்சில் ஓரளவிற்கு தாக்கத்தை ஏற்படுத்த முடியாமல் போனதுனால தான் அவங்களும் பார்த்திங்கன்னா தோல்வி அடைந்தாங்க. இந்த இரண்டு அணியுமே கடைசி வரைக்கும் போராடி தான் தோல்வி அடைந்தாங்களே தவிர ரொம்பவே சொற்ப ரன்களில் அவுட் ஆகி ரொம்ப மோசமான ஆட்டத்தை வெளிப்படுத்தி வெற்றியை தோல்வி அடையலை. அதனால் இந்த இரண்டு அணியுமே இன்றைக்கி மிகவும் பலம் வாய்ந்த ஒரு பலப்பயிற்சியை எதிர்பார்க்கலாம். கேகேஆர்லேயும் பார்த்திங்கன்னா சுனில் நரேனே, ரஹானே, ரஷல், ரிங்கு சிங் போன்ற அதிரடி பேட்ஸ்மேன்கள் இருக்காங்க. அதே போல் ராஜஸ்தான் ராயலையும் சஞ்சு சாம்சன், துருவ் ஜூரேல், ஜெய்ஸ்வால், ஹெட்மயர் போன்ற அதிரடியான பேட்ஸ்மேன்கள் இருக்காங்க. பவுலிங்லேயும் பார்த்திங்கன்னா இரண்டு அணிகளையுமே அடித்து கொள்ளவே முடியாது. அதனால் இன்றைக்கி நடக்க போகிற அந்த kkr Rajasthan ராயல்ஸில் யார் வெற்றி பெறுவா அப்படிங்கிற பல பரீட்சை மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. ஏன்னா இரண்டு அணிகளுமே பலம் வாய்ந்த அணிகள் தான். இந்த இரண்டு அணிகளையுமே எந்த ஒரு பேட்டிங் அண்ட் பவுலிங் சேஞ்ச் பண்ணவே இல்லை. இந்த இரண்டு அணிகளுமே அதே அணி அதே அந்த பிளேயிங் லெவனோட தான் களமிறங்க இருக்காங்க. இது போன்ற கிரிக்கெட் தகவலை உடனுக்குடன் தெரிந்து நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.